அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் பொன்ராஜ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்கல மிகுந்த சந்தோஷம்.
<chuckles> வணக்கம் சார்.
எங்க
<chuckles> வணக்கம் சார்.
லைவ்ல எல்லாம் பார்க்கவே முடிய மாட்டேங்குது, இது டிவி சேனல்களையும் பார்க்க முடிய மாட்டேங்குது.
<laughs> ஆமா, ஆமா. கூப்பிடும்போது போவேன் நான் அவ்வளோதான். <laughs> அ.
ஆ ஆ இந்த இவிஎம் இஷ்யூஸ் மறுபடியும் ஒன்றும் வர வரமாட்டேங்குது போல தெரியுது.
ஆமா சார்.
மறுபடியும் ஒரு
எங்க? நம்ம இன்னி போராடி தான் போராடி தான் ஆகணும் போல தெரியுது. தொடர் போராட்டம் நடந்தா தான் வேற வழி இல்ல அது. <chuckles> அ அது
அதான் அதான் அந்த ரிவ்யூ ஒன்றும் வர மாட்டேங்குது போல தெரியுது இல்லை? ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் மாதிரி இப்போ வந்து அவர்கள் நீங்க எல்லாம் நம்புங்கள் நம்புங்கள்னு சொல்லிட்டு நம்புங்கள் நாராயணன்ல ரேஞ்சில் அவன் பேசிட்டு போயிட்டாங்க.
<laughs> எத நம்புறது? அவங்க சொல்லக்கூடியது வந்து இந்த எஸ்எல்யூன்னு ஒண்ணு இருக்கு. அந்த எஸ்எல்யூ இதுல தான் ஃப்ராடே நடக்குது. அத வந்து ஸ் பத்திரப்படுத்தி பாதுகாத்து வச்சுட்டாங்க இப்ப. அப்ப வந்து எலக்ஷன் கமிஷனுக்கு அ ஃப்ராடு எதுல நடக்குதோ அத பத்திரப்படுத்தி பாதுகாக்கிறதுக்கு ஒரு உறுதி குடுத்திருக்கு சுப்ரீம் கோர்ட். அ அப்புறம் இன்னொரு தலைய சுத்தி மூக்க தொடுற மாரி அ செகண்ட், தேர்ட் பிளேஸ்ல வரக்கூடிய வேட்பாளர்கள் அ அவங்க வந்து பணம் கட்டி மைக்ரோ கண்ட்ரோல்ல போய் எண்ணலாம் அப்படின்றாங்க.
<laughs> ஆமா.
ஃபைவ் பர்சன்ட் மைக்ரோ கண்ட்ரோலர். கண்ணு முன்னால விவிபேட் ஸ்லிப் இருக்கு. அத எண்ணுங்கன்னு கேட்டா, அத அத பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு, இவங்க என்னென்னமோ கத சொல்றாங்க.
ஆ
<laughs> ஏன் கம்பி கட்டுற கதையெல்லாம் நம்மட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்றது? <laughs>
ஆமா, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கூட அது இது இப்போ வந்து ஒரு பத்து லட்சம் ஆளுகள் இருக்கிறதுக்கும் ஒரு இடத்துல இருபது லட்சம் இருக்கிறதுக்கும் ஒரே மாதிரி.
ம். ம். ம்.
இப்ப கொகோய் வந்து தலையில அடிச்சுட்டு போனார் இல்லையா, அஞ்சு விவிபேட் மெஷின் வந்து ஒரு அசம்பிளி செக்மெண்ட்டுக்கு என்னங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாட்டிஸ்டிக்கலி இரலவெண்டா இருக்கிற ஒரு சாம்பிளையும் அதுவும் பிரச்சனையா தான் இருக்கிறது.
ஆமா, ஆமா. ஸ்டாட்டிஸ்டிக்கலி இரலவன்ட், டோட்டலி இரலவன்ட் அது. ம்.
<laughs> அதான்
அது எப்படி எடுப்பீங்க அத? ம்.
அதான் அதான் எப்படியும்.
<chuckles>
அப்புறம் அதை தாண்டி அஃப்கோர்ஸ் பிரதமர் நேற்றைய தினம் வந்து சில கோதி மீடியாக்கள் அனுப்பிச்சு அணிவிச்ச கொஞ்சம் இதுதான் அந்த பேட்டிகள் பேட்டிகள் வந்து ஏறத்தாழ ஒரு மாதிரி தான் இருக்கு.
ம். அ.
இதுக்கு முன்னாலையும் பண்ணியிருக்காரு. அதாவது என்ன இப்ப பிரதமரை பொறுத்தவரை என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒவ்வொரு ஃபேஸுக்கு முன்னாலையும் வந்து யாரை டார்கெட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த டார்கெட் அந்த அங்க இருக்கின்ற மேஜர் மீடியாவிட்ட பேசிடுறாரு.
ம். ம், ம்.
தமிழகத்துல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இருக்கிற எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா யாரு பெரிய மீடியான்னு பாத்தீங்கன்னா தந்தி டிவி, தந்தினா தந்தி பிரஸ், டெய்லி தந்தி, அப்புறம் வந்து தந்தி டிவி.
தந்தி டிவி. ஆமா. ம். ம்.
அதனால தந்தி டிவிக்கு வந்து பேட்டி அளிக்கிறார் தமிழ்நாடு ஃபேஸ்க்கு முன்னால ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னால.
ம். ம்.
அதே மாதிரி கேரளா ஃபேஸுக்கு முன்னால என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஏசியா நெட்டு, கேரளாவில் இருக்கிற பெரிய தொலைக்காட்சி ஊடகம்.
ம். ம்.
அதே மாதிரி தான் அவர்கள் வந்து கர்நாடகத்தில் இருக்கிறாங்க. ராஜீவ் சந்திரசேகரனுடைய இது ஆஹ் சில வேலை வெளி மாநிலங்களும் இருக்காங்க, அது பண்ணி பண்ணிடுறாங்க.
ம். ம், ம், ம்.
அதே மாதிரி இப்போ தேர்ட் ஃபேஸுக்கு முன்னால் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சிஎன்என் நியூஸ் எயிட்டீனுக்கு கொடுக்குறாங்க, அம்பானியினுடைய சேனல் ஆங்கிலத்துல கொடுக்குறாங்க.
ம். அம்பானி சேனல். ம்.
ராகுல் ஜோஷி நடுவில் உட்காந்துருக்காரு. அதே மாதிரி சிஎன்என்னுடைய கன்னடா எடிட்டர் ஒரு சைட்ல உட்காந்துருக்காரு, மராட்டா எடிட்டர் இன்னொரு சைட்ல உட்காந்துருக்காங்க.
<laughs>
ஓரளவுக்கு கொஞ்சம் அவங்க தெரிஞ்ச நபர்கள் தான் இருக்கிறாங்க, அந்தந்த ஊர்ல வந்து தெரிஞ்ச நபர்களாக தான் இருக்கிறார்கள்.
ம்.
அப்ப அவர்களை ரெண்டு பேரும் சைட்ல உட்கார வச்சுட்டு பேட்டி அளிக்கிறாராமா.
ம். ம்.
அதாவது ராகுல் ஜோஷி சொல்றாரு, இந்த மாதிரி நான் கன்னடா எடிட்டரிங் கொண்டு வந்திருக்கேன், மராட்டா எடிட்டரிங் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஏதோ பிளான்ட் பண்ற மாதிரி இவரு சொல்றாரு.
<laughs>
அவர் வந்து ஐயோ நான் வந்து மூணு பேட்டி எழுதிக்க பதிலா ஒரே பேட்டியில முடிச்சிடலாம் என்ற ஒரு நிலையில வந்து அவர் அவர் பேசுறாரு.
ம். ஓ! ம்.
சோ இதெல்லாம் வந்து
மூணு லாங்குவேஜ்ஜும் பேசுவாரா? இல்ல ஒரே லாங்குவேஜ் தான் பேசுவாரான்னு தெரியலையே!
இல்ல இல்ல ஒரே லாங்குவேஜ் தான், ஹிந்தி மட்டும்தான் நமக்கு தெரியும் என்ற அடிப்படையில் தான் பேசிட்டு இருக்காரு.
<laughs> ம். ஓஹோ! சரி.
ஆஹ் அதே மாதிரி தான் இங்க எப்படி பொங்கல் பிடிக்கும்னு சொன்னாரோ அதே மாதிரி அங்கேயும் கொஞ்சம் விஷயங்கள் எல்லாம் பிடிக்கும் தான் சொன்னது சொன்னாரு.
ம். <laughs> ஒரு ஸ்டீரியோடைப்பிங். ம்.
அதான் இது இப்போ நம்ம இந்த பேட்டியில வந்து இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸ்போஸ் ஆகிறதா நான் பாக்குறேன்.
ம். ம்.
அதை அப்ப இந்த பேட்டிக்கு உள்ளால பேசலாம், ஆனால் அதுக்கு முன்னால அதுக்கு வெளியே இருக்கிற விஷயங்கள் பாத்தீங்கன்னா இப்போ வந்து எப்படி ஒரு தமிழ்ல ஒரு பேட்டி அளித்தாலும் அதன் பிறகு வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து தெரிகிறது பேட்டினா என்னப்பா, பிரதமர் பேட்டினா என்னன்னு ரொம்ப எளிதாக எல்லாருக்கும் தெரிகிறது.
ம். ம்.
அதாவது இங்கிருந்து நீங்க ரெண்டு பேரும் பிளேன் டிக்கெட் போட்டு அங்க போயிடணும், டெல்லிக்கு போயிடணும்.
ஆமா. ம், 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 ம்.
ஆஹ் பாக்கி எல்லாமே அவங்க செலவு.
அ
அதாவது ஷூட்டிங்கு, மல்டிபிள் கேமராமேன், அதான் மல்டிபிள் கேமராமேன் எல்லாம் அங்க செலவு, லைட்டிங் எல்லாம் அவங்களே பண்ணி.
எல்லாமே அவங்க பாத்துக்குவாங்க. எடுத்து கையில குடுத்துரு கொஸ்டின் ஆன்ஸர் எல்லாம் எடுத்து கையில குடுத்துருவாங்க.
ஆமா ஆமா ஆமா
<laughs> ஆ.
இது கேமராமேன் எல்லாம் அது அதுல எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து எடிட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான்.
ம். ஓ! சரி.
அதாவது உங்க ஆமா இந்த டெலிவிஷன் ரைட்ஸ் இந்த மாதிரி படத்துல ரைட் வரும் இல்லையா, அந்த மாதிரி மூவிங் ரைட்ஸ் மாதிரி.
<laughs> ஆ. ம். படத்துல ரைட்ஸ். ம். ஷூட்டிங் தான்.
ஆமா, நீங்க வந்து டிவி ரைட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கான, டிவி ரைட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் கிடையாது.
மூவி ஷூட்டிங் மூவி ஷூட்டிங் தான். டிவி ஓ! மத்ததெல் ஓஹோ! அதெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க.
ஆமாமா, அது அவரு பாத்துக்கிறார்.
<laughs>
அவரு அவரு நரேந்திர மோடி டாட் இன்ல அந்த மாதிரி வந்து டிவி ரைட்ஸ் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ஐ மீன் டிஜிட்டல் ரைட்ஸ் அவங்க எடுத்துக்கிறாங்க.
ஓ!
டிவி ரைட்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் கட் ஃபர்ஸ்ட் காப்பி வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
ஓஹோ! ம், ம், ம்.
அதை வச்சு நீங்க வந்து என்ன பண்றீங்களோ பண்ணிக்கிங்க, காசு பண்றதுன்னா பண்ணிக்கிங்க, எனக்கு மாதிரி தான்.
ம், ம்.
அதே மாதிரி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வரும், அதெல்லாம் வச்சு பண்ணிடுறாங்க. அதே மாதிரி தான் இப்ப கேரளாலையும் இப்போ வந்து ஆஹா இப்படித்தான் பேட்டி அளிக்கிறாங்களா என்று கேரளாலையும் தெரிஞ்சு வச்சு இப்போ அவர்களுக்கும் தெரிந்தாயிட்டு ஒரு பிரதமர் பேட்டினா என்னன்னு பாத்தீங்கன்னா கேள்வி அங்கிருந்து வந்துடும், பதிலும் அங்கிருந்து வந்துடும், ஆஹ் கேள்வியும் நானே பதிலும் நானேன்னு சொல்ற மாதிரி.
ம். <laughs> ஆ. இந்த
ஆஹ் அதன் பிறகு வந்து நீங்க போய் டிக்கெட்டை போட்டு இங்கிருந்து டெல்லி மட்டும் போகணும், ஆஹ் போய் முன்னாடி போய் உட்காரணும்.
சும்மா நடிக்கிறதுக்கு ஆள் மட்டும் வேணும். நடிக்கிறதுக்கு ஆள் வேணும்.
ஆமாமா ஆமாமா ஆஹ் ஒரு ஆக்டிங்காக ஆளுகள் தேவை.
உட்கார் ம்.
ஆஹ் அதே மாதிரி நீங்க அந்த ஸ்கிரிப்டை தாண்டி ஒரு கேள்வி கேட்ட முடியாது.
ம்.
அது இங்கிருந்தும் கேட்க முயன்ற
கேட்றக்கூடாது. <laughs> கே அப்படியே கேட்டாலும் கட் பண்ணிருவோம்.
ஒன்றும் கேட்க முடியாது. ஒன்று ஒரு ஒரு இம்ப்ராம்ப்டு இல்லை என்றால் ஒரு மொமெண்ட், ஒரு ஃபாலன் மொமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி.
ம்.
அதாவது ஒரு ஒரு மனிதருடைய அந்த ஒரு glimpse, as in what kind of human being are you, அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் நிச்சயமா அங்க கிடையாது.
ம். ம். ம், ம், ம்.
அதே மாதிரி அது வேற எங்கேயும் கிடையாது.
ம். ம்.
இது எல்லாமே ஸ்கிரிப்டட்ன்ற ஒரு நிலைதான். அப்ப இங்கேயும் தெரிஞ்சு விட்டது. இப்போ வந்து இப்போ இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கன்னடால இருக்கின்ற பல நபர்களுக்கும் தெரியுது, மராட்டாவில் இருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கும் இது வந்து தெரிகிறது. ஒரு பிரதமருடைய, அதாவது பேட்டிகளை கண்டு அஞ்சுகின்ற பிரதமர், பத்திரிகையாளர்களை கண்டு பயப்பட்டு ஓடுகின்ற ஒரு பிரதமர், நடுங்கி ஓடுகின்ற பிரதமர். அதாவது இதுவரை ஒரு பிரஸ் மீட்டே நடத்தவில்லை.
ம், ம்.
இந்த பிரஸ் மீட் நடத்தினா என்ன இருப்போது இப்போ என்ன தவறு?
நடத்தாரு. <laughs>
ஏதோ பல ஒரு பத்திரத்துல வந்து ஃபிகர்ஸ், ஃபேக்ட் ஃபிகர்ஸ் வந்து தவறா சொல்லுவீங்க, அவ்வளவுதானே. ஏன் இதை யாரும் சொல்லாத விஷயம்?
உங்கள மாரி உங்கள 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 மாரி ஜேர்னலிஸ்ட் நீங்க வந்து சி சீனியர் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் வந்து சரியா லாக் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்றது? அவரால தப்பிக்க முடியாது. அதான் பிரச்சனை. <laughs> ம்.
அப்போ இது தென்னாலிக்கு எல்லாம் பயம்னு சொல்ற மாதிரி நரேந்திர மோடிக்கு பத்திரிகையாளர்களை கண்டால் பயம் என்று அதுதான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம். <laughs>
அப்போ இது ஒரு பெரிய டைகாட்டமிங்க. அதாவது பத்திரிகையாளர்களை வந்து இந்த அளவுக்கு நசுக்குன ஒரு ரெஜிம் வந்து எமர்ஜென்சி காலத்துல கூட, அதாவது அவசர காலத்துல கூட இருந்தது கிடையாது ஒரு காலத்திலேயும்.
யாரும் கிடையாது.
அதாவது இந்தியாவுடைய வரலாற்றுல வந்து பிரிட்டிஷ் காலத்துல கூட இந்த அளவுக்கு வந்து ஒடுக்கின ஒரு ரெஜிம் கிடையாது. ஹிந்து பத்திரிகை என்பது நான் நான் சார்ந்த பத்திரிகை வந்து அதுக்கு முன்னாலேயே இருந்த ஒரு பத்திரிகையா, அது இந்தியன் இண்டிபெண்டன்ஸ்க்காக ஃபைட் பண்ண ஒரு பத்திரிகையா இருக்கிறது.
ம். ம். ம்.
அப்ப அதுல இருந்து இதுவரையான டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல கூட இந்த அளவுக்கு பத்திரிகைகளை ஒடுக்கின நசுக்கின ஒரு ஆட்சியே கிடையாது.
ம். ஆமா. ம்.
அப்புறம் அந்த அளவுக்கு இருக்கின்ற ஒரு ஆட்சியில வந்து இதுல அடுத்த ஒரு டைகாட்டமி இல்லை என்றால் அடுத்த ஒரு வியப்பான ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரதமர் வந்து பயப்படுறாரு, பிரஸை பார்த்து பயப்படுறாரு.
ம். ம்.
அதனால ஒரு பிரஸ் மீட்டே கொடுக்க மாட்டார்.
ம்.
பத்து வருடங்களாக ஒரு ஒரு பிரஸ் மீட் கூட நடத்தாத ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரு பிரதமர் தான் உலகத்திலே இருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். ஒரு பைடன் கூட எண்பத்தி நாலு வயசு ஏதோ ஆகுது.
அது கின்னஸ் கின்னஸ் ரெக்கார்டு கூட கொஞ்சம் நம்ம சொல்லலாம். அவங்கள வந்து.
அதான் ஒரு ஒரு பைடன் கூட, அதாவது வயசானவர், அவருக்கு வந்து பல விஷயங்களை வந்து தடுமாறுறாரு, பேசக்கூட அங்க வரமாட்டேங்குது.
<laughs> ம்.
அவரு கூட ஒரு பிரச்சனையா தோணல, அவர் அங்க போய் நின்று பேசிடுறாரு.
ம்.
அதாவது இம்ப்ராம்டுவா வந்து ஒரு நாலு கேள்விக்கு பதில் சொல்றது, இல்லைன்னா ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்றது வந்து அங்கங்க செய்து கொண்டுதான் இருக்கிறார்.
ம்.
அதுல அங்கங்க தவறு வருதான் செய்ய வரத்தான் செய்யுது, அது வரத்தான் செய்யும், எப்படியானாலும் அது வரத்தான் செய்யும், அது வந்து ஒண்ணுதான் இருக்கிறது.
ம்.
அந்த மாதிரி தான் எல்லா இடத்துல பாத்தீங்கன்னாலும் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு பிரதமரும் வந்து அங்கங்க தவறு தவறு பண்றாங்க.
ம்.
அந்த தவறு வந்து அங்கங்க சமாளிச்சுட்டு வந்து போய் கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ம்.
இல்லையானால் ஆமாங்க ஆயிடுச்சு போச்சுங்க, தப்பா போயிடுச்சுங்க, அது வந்து அப்படி பேசிடக்கூடாது என்ற அந்த அடிப்படையில் வந்து பேசுறாரு. ஆனா இவரு பெர்ஃபெக்ட் பிரைம் மினிஸ்டர் இல்லையா? அதாவது ஒரு ஒரு இதுல அதான் இந்தியன் இந்தியன் இந்தியா அலையன்ஸ் என்ற ஒரு அலையன்ஸ் இருக்கிறது.
ம். ஆமா. விஸ்வகுரு விஸ்வகுரு வேற விஸ்வகுரு வேற. <chuckles>
அவர் வந்து பேர் வைத்திருக்கிறார்கள், ஒரு எக்ஸ்பென்ஷன் இருக்கிறார்.
ம், ம்.
அதை வந்து இண்டி கூட்டணி இண்டி கூட்டணின்னு சொல்லி இழிவுபடுத்தி படுத்துகின்ற ஒரு மனிதர்னு பாத்தீங்கன்னா இவராத்தான் இருக்க முடியும்.
<laughs> ஆ.
அப்ப நாம என்ன சொல்லலாம்?
அவரு தான். அப்ப இவங்கள வந்து என்டி கூட்டணி, என்டி கூட்டணின்னு பேசலாமா அப்ப?
அதான் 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 ஏன் ஏன் பேசக்கூடாதுங்கிறேன்.
நம்ம
என் என்டி கூட்டணி கூட்டணி என்று சொல்லலாம் இல்லையா?
அதானே. ம். என்டி கூட்டணி.
ஆஹ் நாதாரி கூட்டணின்னு சொல்லலாம் இல்லையா?
ம். நாதாரி கூட்டணி. ஆமா, நாதாரி கூட்டணி.
என்டி நாதாரி நாதாரி கூட்டணி, அதான் ஆஹ் நோ டேட்டா கூட்டணின்னு சொல்லலாம்.
நோ டேட்டா கூட்டணி. நோ டேட்டா அலையன்ஸ். அலையன்ஸ்.
அதே மாதிரி பிஜேபியை வந்து பிஜே பார்ட்டின்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா. பிஜேபின்னு சொல்லலாம்.
பிஜே ஆஹ் அதான் கேட்கிறேன், ஆஹ் அதான் கேட்கிறேன்.
ஆமா. எதுக்கு பிஜேபின்னு சொல்லணும்? ம். ம்.
அப்போ எந்த அளவுக்கு வன்முறை இன்னும்.
ம்.
ஆனால் காங்கிரஸ்ல ஒருத்தனும் வந்து அப்படி பேசவே மாட்டான்.
பேச மாட்டாங்க.
ஆஹ் பிஜேபின்னு தான் சொல்றாங்க, என்டிஏன்னு தான் சொல்றாங்க.
ம்.
காங்கிரஸ்ல மட்டும் இல்லை, எதிர்கட்சி தரப்புலயே கிடையாது.
ம். ம், ம்.
ஆனால் நீங்க பாருங்க, பிஜேபியில் இருக்கின்ற ஒவ்வொரு ஸ்போக்ஸ் பர்சனும் வந்து இண்டி கூட்டணி இண்டி கூட்டணின்னு தான் சொல்லியிருப்பானுங்க.
ம்.
அது என்ன
அது மேல இருந்து கீழ வரைக்கும் அந்த பண்பாடு, அவருடைய நாகரிகம் பண்பாடு அதுல வெளிப்படுது. வேற ஒண்ணும் இல்ல. அவங்களுடைய தராதரம் அதுல வெளிப்படுது, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் அவங்களோட தராதரத்தை அவங்களே வெளிப்படுத்தும் போது நம்ம வந்து பார்த்து சிரிச்சுக்கிற வேண்டியதுதான்.
ஆமாமா. அப்ப அந்த கட்சியில இருக்கணும்னா அதுதான் ஒரு தராதரமாக அப்படித்தான் இருக்கணும். அதை தாண்டி நீங்க இருக்க முடியாது என்ற ஒரு நிலை இருக்கிறது.
ம்.
உங்களுடைய அந்த ஃபர்ஸ்ட் முதல் கட்ட பார்வைகள் எப்படி இருக்கிறது?
ம்.
இந்த பிரதமருடைய இந்த இந்த மாதிரியான கேலிபரேட்டட் டைட்ரேட்டட் பிரஸ் மீட்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம். அதான் சார், பத்தாண்டு காலம் வந்து ப- பத்திரிகைகளை பார்த்து பயந்து ஒளிந்து கொண்டிருந்த பிரதமர், கேள்விகளுக்கு பதில் சொல்லாத பிரதமர், பாராளுமன்றத்திலேயே கேள்விகளுக்கு பதில் சொல்லாத பிரதமர், இன்றைக்கு வலிய வலிய ஓடி ஓடி அந்தந்த தேர்தலுக்காக ஆட்களை வரவழைத்து ஒரு ஸ்கிரிப்டடு, இவரே கேள்வி கொடுப்பார், இவரே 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 அதுக்கு பதிலையும் கொடுப்பார், இவரே எடிட்டும் பண்ணுவார்.
ஆமா. <laughs> ஆ.
அதை எடிட் பண்ணதை இவங்க நடிக்கிறதுக்கு மட்டும் இந்த தே- இவர்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இது எந்த அளவிற்கு ஒரு சைக்கோஃபன்சியாக இருக்கிறது, இது வந்து ஒரு கேலிக்கூத்தான ஒரு பேட்டியாக இருக்கிறது என்பது அவருடைய பேட்டியினுடைய ரீச்சே வந்து உங்களுக்கு காமிக்கும்.
ஆமா.
அந்த இவரை விட இவரை விட அந்த ஒரு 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 யங்ஸ்டர் வந்து துருவ ரதின்னு சொல்லி அவனுடைய பேட்டி வந்து அந்த அந்த பையனுடைய பேட்டி ஆஹ் மிக அளவில் வட இந்தியாவில் ரீச் ஆகுது.
ஆமா, ஆமா. ஆமாமா.
எனவே இவரது இவரது செல்வாக்கு சரிந்து விட்டதை உணராத ஒரு கற்பனை உலகத்தில் இவர் குதிரை ஓட்டி கொண்டிருக்கிறார்.
ம்.
அதான் பார்க்கணும்.
ம்.
ஏன்னா இவர் பேட்டியை பார்ப்பது வேணா அந்த சங்கி கூட்டம் மொத்தமா சேர்ந்து வந்து ஜால்ரா அடிக்கக்கூடிய கூட்டங்கள் பார்க்குமே ஒழிய ஒட்டுமொத்த மக்களும் இப்பொழுது விரும்பி பார்ப்பது இல்லை.
ம். ம். ம்.
ஏன்னா இதெல்லாம் ஏதாவதுங்க நேச்சுரலா வரணுங்க. அதாவது ஒரு ஒரு பிரதமராக இருந்தால் ஒரு நேச்சரா வந்து மனசுக்குள்ள இருப்பது வெளியே வரணும்.
ம்.
ஏன்னா இவர் வந்து மறைக்கிறார்.
ஆமா.
இப்ப வந்து உங்களுக்கு வந்து ஒரு மறைக்கும் பொழுதுதான் இங்க ஸ்கிரிப்ட் தேவைப்படுது. அங்க வந்து உண்மையான அன்பு, மக்களை நேசிக்கக்கூடிய அன்பு இவர் உள்ளத்தில் இருந்தால், உண்மையான ஒரு ஜனநாயக வழிமுறையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபராக இவர் இருந்திருந்தால், இவர் வந்து நான் வந்து பிரசிடென்டோட கிட்டத்தட்ட இருபது நாடுகளுக்கு பயணப்பட்டிருக்கேன் டூர்.
ம்.
ஒவ்வொரு வட்டமும் நாங்கள் போயிட்டு வரும்போது ஃப்ளைட்லேயே வந்து ப்ரெஸ் கூடயே கூட்டிகிட்டு வருவாங்க, கூடயே வருவாங்க.
ம்.
ப்ரெஸ் மீட் போகும்போதும் என்ன நோக்கத்துக்காக போகிறோம்னு ஒரு ப்ரெஸ் மீட் இருக்கும், வரும்போது என்ன நோக்கத்திற்காக வருவோம் அப்படின்ற என்ன நோக்கத்தை அச்சீவ் பண்ணுன்றதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் இருக்கும்.
ம்.
இது வந்து ஃப்ளைட்லேயே இருக்கும், இறங்கும் போது உடனே ஏறாகும். இது வந்து பிரஸ் பிரைம் மினிஸ்டருக்கு இருக்கு. இது வரைக்கும் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்.
ம்.
ஒரு பிரஸ் மீட்டாவது கொடுத்துருக்காரான்னா இல்லை. இங்க வந்து ஜி டுவெண்ட்டில வந்து ஜோ பைடன் கொடுக்க வேண்டிய பிரஸ் மீட்டை கூட கேன்சல் பண்ணவர் தான் இந்த பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி.
ஆமா. ம்.
அப்ப இவர் இந்த ஸ்கிரிப்டடு நாடகத்தை இவர் எவ்வளவு நாளைக்கு நடத்துவார் தெரியல. இது ஸ்டீரியோ டைப்பிங் நாடகம். ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ பாசாங்கு, ஒவ்வொரு இடத்துலையும் வேடம், ஒவ்வொரு இடத்துலையும் இது புனைந்துரைகள், அங்க உங்களுக்கு அங்க போனா உன் லாங்குவேஜை பிடிக்கும், உன் ஃபுடை பிடிக்கும், எல்லாத்தையும் பிடிக்கும்.
ம். ஆமா.
ஆனா அந்த பிடிக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் அங்க ஒண்ணும் இல்லை.
ம்.
சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். அங்க சட்டியில ஒண்ணும் இல்லை, அதனால அகப்பையில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா.
எனவே வந்து இந்த ஸ்கிரிப்டட் பேட்டிகள் எல்லாமே வந்து இவரது சுயநலத்திற்காக, சொந்த கட்சியின் நலத்திற்காக, மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வகையில நம்ம இவருடைய உள்ள கிடக்கை எப்படி வெளிப்படுத்துறாரு பாத்தீங்களா?
ம்.
தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பேட்டியில அண்ணாமலை நல்ல ஜாதி பின்னணியிலிருந்து வந்தவர்னு சொன்னார்ல, இப்ப இவர் எப்படி செலக்ட் பண்ணிருக்காருன்னு பாருங்க.
ம். ஆமாமா. ஆமா. <laughs> ஆமா.
அண்ணாமலை ஐபிஎஸ் படிச்சதுக்காக அவர் செலக்ட் பண்ணல. அண்ணாமலைக்கு வந்து சுதந்திர தாகம் இருக்கிறது அதுக்காக செயல்படல, அரசியல் வேட்கை இருக்கிறது என்பதற்காக செயல்பட எடுத்தல.
ம்.
அண்ணாமலை ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு வந்து ஆடு மேய்க்க வந்தாருன்றதுக்காக செலக்ட் பண்ணல. ஆனா நல்ல ஜாதி பின்னணியில இருக்கு, எப்படா ஏடிஎம்கேல கவுண்டர்கள் ஜாதியில இருக்கிறவங்களை எப்படி ஒழிப்பது, ஆஹ் அவரை எடப்பாடி எப்படி ஒழிப்பது என்பதற்காகவே செலக்ட் பண்ணி தூக்கிட்டு வந்திருக்காரு என்பதை வெளிப்படையா அவர் போட்டு உடைச்சிட்டாருங்க.
ம். ம். ம்.
அப்ப இவரது பேட்டிகள்ல இருந்தே வந்து எந்த அளவிற்கு இவரது வன்மம், எந்த அளவிற்கு இவரது உள்ள கிடக்கை என்பது வெளிப்படுகிறது.
ஆமா, ஆமா.
எனவே அது கூட நல்லதுதான் மக்களுக்கு வந்து இவரது இந்த ஸ்கிரிப்டட் பேட்டி மூலமாக இவர் எக்ஸ்போஸ் ஆகிட்டே வராரு. இவர் எக்ஸ்போஸ் ஆகி கடைசியில இவர் தோண்டிய குழியில் இவர் கூப்பிட்டு வச்சு ஸ்கிரிப்ட் பண்ணி எடுத்த இன்டர்வியூல இவரே விழுந்து விடுவார்.
ம். ம்.
ஏன்னா கடந்த ஐந்து கடந்த வாரம் ரெண்டு வாரமாக இந்த இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு இவர் சொல்லக்கூடிய பொய்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல தமிழ்நாட்டுக்கு வந்தா பொய் சொல்லிட்டு இருந்தாரு, இப்ப போய் நார்த் இந்தியாவுக்கு பொய் சொல்ல ஆரம்பிச்சாரு.
ம். ஆமா. <laughs> ஆமா, ஆமா.
இவர் பிஜேபி மேனிஃபெஸ்டோ படிச்சாரோ என்னமோ தெரியல, காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவை நல்லா படிச்சிருக்காரு.
<laughs>
நல்லா படிச்சு அதுல எப்படிலாம் திருத்தி சொல்றது, திருப்பி சொ சொல்றது என்பதை இவர் ரொம்ப தீவிரமா அதுல தீவிரமா படிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா.
ஏன்னா அதை எழுதி கொடுக்கிறவர்களும் இவரை பொம்பளை மாற்றப்படும் மாதிரியே எழுதி கொடுக்குறாங்க போல தெரியுது.
<laughs>
ஏன்னா இவருக்கு சொந்த அறிவு இருந்தா தானே அதை வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு பேச முடியும்.
ஆ.
இல்லைன்னா எவனா ஒருத்தன் மண்டபத்துல எழுதி கொடுப்பான், அதை வந்து இங்க வந்து பேசும்போது இவர் டோட்டலா எக்ஸ்போஸ் ஆயிடுறாரு.
ஆமா.
அப்ப சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொல்லி, இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி, இது வந்து முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு என்ன, எல்லா முஸ்லீம்களுக்கும் பிற்படுத்த ரீ பிற்படுத்தப்பட்ட ரீதியா எல்லா மாநிலமும் இடஒதுக்கீடு கொடுத்துருக்க, முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு.
ம். ம். ம், ம். ஆமா.
அப்ப ரிலிஜன் பேஸ்ட் இடஒதுக்கீடு நான் தரமாட்டேன் அப்படின்னு இவர் எங்க சொன்னாரு? எங்க காங்கிரஸ் சொல்லியிருக்கு? அப்ப அந்த மாதிரியான ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க.
ஆமா. <laughs>
இவர் வந்து ஒரு பொய் சொன்னார் பாருங்களேன், பொய் சொல்லி எப்படி காப்பாத்தினாரு இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு என்ன சொன்னாரு? வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன், வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து வந்து ஒட்டுமொத்த சொத்தை, உங்க சொத்தை வந்து உங்க ரெண்டு வீடு இருந்தா ஒரு வீடை தூக்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்க, மங்கள் சூத்திரத்தை கூட பிடுங்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி இவர் போட்ட விதை எதுக்கு போட்டாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா. ஆமா. ம். ஆமா.
ஏதாவது எதுக்கு போட்டாருன்னா, வெல்த் யார்கிட்ட இருக்கு? அதாவது ராகுல் காந்தி திருப்பி திருப்பி சொல்றாங்க, ஆக்ஸ்ஃபார்ம் ரிப்போர்ட் சொல்லுது. நான் நானே ரெண்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால இதை பத்தி டீட்டெயிலாவே பேசியிருக்கேன். நான் எல்ஐசியை இவர் இவங்க தாரை வார்க்கும் பொழுது வெல்த் எங்க இருக்கு, நீங்க அதை போய் பாருங்க.
ம்.
ஒட்டு மொத்தமா நீங்க பிஎஸ்யூ டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க அச்சீவ் பண்ணதே நாலு லட்சம் கோடி தான் மொத்தமே.
ம்.
நீங்க எதுக்கு வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் எங்க இருக்கு அதை பாருங்கன்னு சொல்லி நானே பேட்டி பேசியிருக்கேன், ஃபேஸ்புக் லைவ் வீடியோ போட்டிருக்கேன்.
ம். ம். ம்.
அப்ப இத்தனை வந்த பிறகு ஒரு சதவீ டாப் டாப் லேயர்ல இருக்கக்கூடிய ஒரு சதவீதத்துல நாற்பது சதவீத அசெட் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அசட்டை அந்த வெல்த் டிஸ்ட்ரிபியூஷனை எங்க பிடுங்கிருவாங்களோ காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் என்று சொல்லி இவர் இப்படி பிளேட்டை மாத்தி போட்டு இப்ப என்ன என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அவங்க அவருடைய குஜராத்தி நண்பர்களை கார்பரேட் டைகூன்ஸை அதானி அம்பானி மாதிரி ஆளுகளை சேவ் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இப்ப அதான் பண்ணியிருக்காரு, அதைத்தான் பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
அப்ப என்னாச்சு, இவங்க வந்து வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன், அப்ப இவங்க வந்து டிபெண்ட் பண்றதுக்காக நாங்க சொன்னது, நாங்க வந்து அந்த டாப் ஒன் பர்சன்ட் இருக்கக்கூடிய வெல்த்தை வெல்த் டாக்ஸ் போடுவோம்னு கூட சொல்ல வேணாம், வெல்த் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க ஒரு ஃபைவ் பர்சன்ட் அவங்களுடைய இருக்கக்கூடிய அசெட் வந்து சார் எழுநூறு லட்சம் கோடி இருக்கு சார்.
ஆமா. ஆமா.
எழுநூறு லட்சம் கோடி அவங்ககிட்ட இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
எழுநூறு லட்சம் கோடி நம்ம வாங்கின இந்தியாவுடைய கடன் நூத்தி இருபத்தஞ்சு லட்சம் கோடி தான்.
ஆ. ஆ.
நூத்தி இருபத்தஞ்சு லட்சம் கோடி தான் கடன் இருக்கு.
ம், ம்.
எழுநூறு லட்சம் கோடி இந்த one percent of the top people இருக்கு.
ஆ. ம்.
அந்த எழுநூறு லட்சம் கோடியில ஒரு ஃபைவ் பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கவர்மெண்டுடைய கேபிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால ஐம்பது லட்சம் கோடி வந்துடும் சார்.
ம், ம். ஆமா, ஆமா.
கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது லட்சம் கோடிக்கு மேல கிடைக்கும் நம்மளுக்கு, நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி கிடைக்கும்.
ம், ம்.
சோ இப்ப இதை வந்து இன்னும் அவங்கள டாக்ஸ் போட வேணாம், ஒண்ணும் பண்ண வேணாம், அவங்க இருக்க பணத்துல ஒரு ஃபைவ் பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லலாம். இதை வந்து சொல்ல விடாம தடுத்து அப்ப இவர் யாரை பயன்படுத்துறாரு பாருங்க, முஸ்லீமை பயன்படுத்தி,
ம்.
ஓபிசி மக்களை பயன்படுத்தி, இந்து மக்களை சொல்லி இவர் வந்து காப்பாத்துனது இவருடைய
ஆமா. அதானி, அம்பானி. அ.
அதானி அம்பானியை காப்பாத்திருக்காரு. அப்ப ஒவ்வொன்றுலையும் நீங்க ஆராய்ந்து பாத்தீங்கன்னா இவருடைய நோக்கம், இவருடைய செயல் எல்லாமே வந்து வியாபாரிகளுக்காக, இந்த கார்பரேட் முதலாளிகளுக்காகத்தான் இருக்கே ஒழிய அவர்களால் இயக்க இயக்கப்படக்கூடிய இவர் வந்து அதானி அம்பானியுடைய சிஇஓ.
ஆ. ஆ. ம்.
இந்த ஆக்சுவல் பிரைம் மினிஸ்டர் பாத்தீங்கன்னா அதானி அம்பானி தான் பிரைம் மினிஸ்டர்.
ம், ம்.
ஏன்னா அவங்க தான் அவங்களுக்கு தேவையான ஸ்கீமை போட்டுக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான
ம். ம், ம்.
திட்டங்களை சட்டங்களை மாற்றிக்கிறாங்க, எக்ஸ்போர்ட்டுக்கு இம்போர்ட்டுக்கு தேவையான சட்டங்களை எல்லாம் மாத்தி அவர்கள் தான் அந்த இந்த நாட்டை ஆளுகிறார்கள்.
ம்.
இதுக்கு பெட்டர் வந்து அதானியுடைய மதிப்பு எங்க போயிருக்குன்னு பாருங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் இருந்த மதிப்பு என்ன, இன்னைக்கு இருந்த மதிப்பு என்ன?
ஆமா.
அப்போ ஒரு நிறுவனத்தையே சக்சஸ்ஃபுல்லா நடத்தக்கூடிய அதானிட்ட கொடுக்கறதா, நாட்டையே படுபாதாளத்துக்கு தள்ளியே மோடிட்ட வந்து பிரைம் மினிஸ்டர் பதவியை கொடுக்கறதா?
ஆமாமா. ஆ.
இது பெட்டர் வந்து அதானிட்ட கொடுத்துறது நல்லது.
ம்.
இந்த எதுக்கு தேவையில்லாம ஒரு நல்ல திறமையான ஆள்கிட்ட கொடுத்துடலாமே இந்த நாட்டை, எதுக்கு இவர்கிட்ட கொடுக்கணும்?
ம். <laughs> ஆ.
நாட்டை படுபாதாளத்துக்கு தள்ளி வேலை இல்லாம திட்டத்தை உருவாக்கி நாட்டை வந்து
ஆமா.
ம்.
அன்எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணி இப்படிப்பட்ட ஒரு நாட்டை சீரழித்த மோடிகிட்ட கொடுப்பதுக்கு பதிலாக ஒரு தனிப்பட்ட கம்பெனியை பன்மடங்கு உயர்த்தி காட்டு அதானிட்ட இந்தியாவை கொடுத்துட்டு போயிடலாமே, எதுக்கு இப்ப பண்ணணும்?
ம்.
அப்ப இவரது வேஷம் எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக இவர் போடக்கூடிய வேஷங்கள் உண்மையிலேயே இது வந்து மிக மிக ஒரு
ஆ நிச்சயமா. ம்.
ஒரு அவரை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய பேட்டிகளாகத்தான் இது இருக்கிறது.
ம்.
இது அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு.
ம்.
ரொம்ப ஒரு கேவலமா இருக்கு.
ஆ.
இது வந்து ஒரு he is getting himself exposed to the core.
ஆமா, எனக்கு இதுல ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான், அதோட நான் முடிச்சுக்கிறேன். அதாவது இந்த வெல்த் டாக்ஸை பத்தி ஒரு பெரிய ஒரு சர்ச்சை பாயிண்ட் இருக்கிறது.
ம்.
சில பத்திரிகை ஊடகங்கள் கூட என்ன பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, இதை வச்சு சில சிஏஎஸ் கிட்ட பேசி ஏதோ பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் மாதிரி அவனுங்க பாவித்து அவனுங்க என்ன பண்றான்னு சொல்லி, வெல்த் டேக்ஸ் தெரியுமா, வெல்த் டேக்ஸ் வந்து எப்போ வருதுன்னு தெரியுமா, ஐம்பத்தாறுல வந்தது, காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்தது, அதன் பிறகு வந்து இது வந்து இதுல கம்ப்ளீட்டாக அந்த டாக்ஸ் வந்து எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியுமா, அதாவது இந்திரா காந்தி அம்மையார் மரணம் அடைகிறார், அதன் பிறகு அவருடைய சொத்து வந்து ராஜீவ் காந்திக்கு போறது, அதுல இருந்து டாக்ஸ் வரக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் எண்பத்தஞ்சுல வந்து அந்த டாக்ஸ் எடுத்துறாங்க, ஆனால் அது வந்து ரிட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்டாக கொடுக்கிறார்கள் என்று ஒரு அப்பட்டமான பொய்யை வந்து பல சிஏ காரணங்களும் சொல்றார்கள். அது சில தினமலர் போன்ற பத்திரிகைகளினுடைய அந்த இணையத்துல வந்து நான் பார்த்தேன், இன்னைக்கு கூட ஒரு இது பார்த்தேன். அது எவ்வளவு அப்பட்டமான ஒரு பொய்ன்னு பாருங்களேன்.
ம்.
அதுக்கு ரிட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்டே கிடையாது. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல தான் வருதுங்கிறது உண்மைதான்.
ம்.
அதை எஸ்டேட் டாக்ஸ் எடுக்கிறது ஆஹ் அந்த டைம்ல தான் எடுக்கிறாங்கிறது உண்மைதான்.
ம். ம்.
ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு வன்மத்தோடு ராஜீவ்காந்தி தன்னுடைய சொத்துக்களை, இந்திரா காந்தி கிட்ட இருந்து சொத்து வந்துச்சாமா, அந்த சொத்தை காப்பாத்துறதுக்காக செய்த ஒரு செயலாக வந்து சித்தரிக்கிறார்களே, இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமைன்னு பாருங்களேன்.
ம். ம்.
வி பி சிங் அந்த சமயத்துல வந்து பைனான்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு, அவர் செய்த விஷயம் என்று குறிப்பிடுகிறார்கள்.
ம்.
அப்ப வி பி சிங் மேல எவ்வளவு வன்மம் இருக்குன்னு பாருங்களேன் இவர்களுக்கு.
ம். ஆமா.
ஏனென்றால் அவர் ஒன்றும் கிடையாது, அவர் வந்து அவரு தான் மண்டல் கமிஷன் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது, அவரை வந்து அடிக்கணும்.
கமிஷன். ஆ, ம்.
அதே நேரத்துல ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, இந்திரா காந்தி, அந்த என்டையர் பரம்பரை அடிக்கணும்.
எல்லாமே அடிக்குது.
அப்ப இதற்காக வந்து கங்கணம் கட்டி கொண்டு சில நபர்கள் வந்து சிஏஎஸ் என்று பாவித்துக் கொண்டு வந்து வன்மத்தோடு பேசுறாங்களே, உண்மைக்கு மாறான விஷயங்களை வந்து ஹிஸ்டாரிக்கல் இஷ்யூஸ் வந்து பேசும்போது இந்த அளவுக்கு வந்து வேணுமென்றே பொய் சொல்றது வந்து இந்த காலத்துல தான் வந்திருக்கு.
ம். ம்.
நரேந்திர மோடிக்கு பிறகுதான் இந்த அளவுக்கு பொய், அந்த இண்டி கூட்டணி என்று சொல்றதானாலும் சரி இருக்குது, என்ன அயோக்கியத்தனம் சொன்னாலும் அதை வந்து டிஃபைன் பண்றது, செய்தாலும் டிஃபைன் பண்றது, டிமானிட்டைசேஷன்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு ஃப்ராட் இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ஜிஎஸ்டில இருந்து ஆரம்பித்துக் கொண்டு அனைத்து விஷயங்களையும் வந்து பாஜக ஒரு ஒரு காலத்திலையும் எங்கேயுமே தவறு செய்யலை என்று வந்து உணர்த்துவது இல்லை என்றால் போதிப்பது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு கல்ட்டினுடைய ஒரு விஷயமாகத்தான் பார்க்க வேண்டியதை தவிர இது ஒரு அரசியல் கட்சி கிடையாது என்பது மறுபடியும் மறுபடியும் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது.
ம்.
அதனுடைய நீட்சியாகத்தான் நான் இந்த பிரஸ் மீட்டை பார்த்துக்கிறேன்.
இது பொய்யர்களின் கூடாரம் சார். இந்த பொய்யர்களின் கூடாரம், கோயபல்ஸுடைய கும்பல். இந்த கும்பல் வந்து பொய்யை தவிர வேற எதுவும் பேச மாட்டாங்க. உங்களை போல பத்திரிகையாளர்களுக்கு தெளிவா தெரியும். எங்களுக்கு என்னை போல ஆளுகள் கூட அது ஞாபகம் இருக்காது. ஆனா உங்களை போல பத்திரிகையாளர்களுக்கு தெளிவாக தெரியும். உங்ககிட்டயே அவங்க வந்து உங்க உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டே போய் பேசும்போதும் அது எப்படி நம்ம ஏத்துக்குவீங்க?
<laughs>
உங்களை மாதிரியான அந்த ஆளுகள் மட்டும் இல்லைன்னா இவங்க பொய்யெல்லாம் உண்மையை இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் உண்மையை நம்பிடும். அது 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 வந்து லக்கிலி இந்த மாதிரியான ஒரு விவாதங்கள் நடக்கும்போது தான் இது எந்த அளவுக்கு இவர்கள் பொய்யர்களின் கூடாரமாக இவர்கள் இருக்கிறார்கள், ஒரு கோயாபல்சனுடைய வாரிசுகளாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பது நம்மளுக்கு தெரிகிறது.
ஆமா ஆமாம்,
எனவே மக்களுக்கு நம்ம தொடர்ந்து இவங்க பொய்யை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய கடமை இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக. ஆமா, அடுத்த பேட்டி வரப்போகிறது. அது அடுத்து நாலாவது ஃபேஸுக்கு முன்னால வரும் என்று கருதலாம். அதுலயும் வச்சு நம்ம கம்பேர் பண்ணி நிச்சயமாக இதை பத்தி பேசுவோம். நிச்சயமாக அதுலயும் நிறைய பொய் மூட்டைகள் வரும் என்று நான் நினைக்கிறேன்.
Yes,
Right sir, okay, நன்றி.
thank you. Thank.